உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகின் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். தடக்கை ஐந்துடை தாழ்செவி நீள்முடி கடக்களிற்றை கருத்தில் இருத்துவோம். அன்பான மெய்யன்பர்களே, சென்ற வாரத்திலே மூர்க்க நாயனாருடைய கதைகளை கேட்டோம். இந்த வாரத்திலே சோமாசி மார நாயனார். இந்த சோமாசி மார நாயனார் கதை சொல்வதற்கு முன்பாக கடந்த இருபத்தி நான்காம் தேதி ஆடி அமாவாசை நடைபெற்றது. இந்த ஆடி அமாவாசையிலே தஞ்சாவூர் பக்கத்திலே திருவையாறு, அந்த திருவையாறு நகரத்திலே ஐயாரப்பர் ஆலயம். அந்த ஐயாரப்பர் ஆலயத்திலே ஆடி மாதம் அமாவாசை அன்று இரவு ஒன்பது மணிக்கு மேலாக அப்பர் கைலை காட்சி நிகழ்ச்சியாகப்பட்டது. ஆண்டுதோறும் சிறப்பாக நடைபெற்று வந்திருக்கிறது. சென்ற ஆண்டும் நான் சென்றிருக்கின்றேன். சென்ற ஆண்டு கடுமையான மழை அப்பர் காட்சி நேரத்தில். அவ்வளோ பெரிய மழையிலும் கூட ஒரு பக்தன் கூட அலை அசையலை. அந்த மழையிலே கீதங்கள் பாடி தேவாரங்கள் பாடி அந்த கைலை காட்சியை கண்ணார கண்டு மனதார மகிழ்ந்தார்கள், அகல் அகமகிழ்ந்தார்கள். அப்படிப்பட்ட சிற சிறப்பான காட்சி அப்பர் கைலை காட்சி. நேற்றைய தினத்திலே, அதாவது இருபத்தி நான்காம் தேதி ஆடி அமாவாசை என்று அடியேன் சென்றிருந்தேன். ஆலய வாசல் செல்லும் பொழுது அப்பர் பெருமான் உற்சவமூர்த்தி அந்த கடை கையிலே அந்த உழவாரப் படை வைத்து மிக சிறப்பான வகையிலே உற்சவமூர்த்தி தஞ்சாவூர் முத்துப்பல்லாக்கு போன்று அலங்கரித்து விமான பல்லக்கு வந்து கொண்டிருந்தது.
அந்த விமான பல்லக்கிலே பல்லக்குக்கு முன்னாடி சிவவாத்தியம் என்று சொல்வார்கள். சில பெரிய சிவ ஆலயங்களிலே, சைவ சமயத்தினுடைய அந்த மடங்களிலே, சிவனடியார்கள் நடத்துகின்ற மடத்திலே அந்த சிவவாத்தியங்கள், சிவதாளம், சிவக்கொம்பு, சிவசங்கு, இப்படி தம்பட்டம் எல்லாமே சிவவாத்தியம். அந்த ஆலயத்துடைய அந்த அப்பர் பெருமானுடைய அந்த பல்லக்கு முன்னாடி ஒவ்வொரு ஊர்லேருந்தும் ஒவ்வொரு குரூப் வந்திருக்காங்க, ஒவ்வொரு கலைஞர் செட்டு. இப்படி ஒரு ஐந்து ஆறு ஊர்கள்லேருந்து ஐந்து ஆறு செட்டு வந்திருந்தாங்க. ஒவ்வொருத்தர் ஒரு விதமான தாளங்கள், வாத்தியங்கள், வாசிப்புக்கள். மொத்தத்திலே பார்க்கும் பொழுது கண்கொள்ளா காட்சியாக இருக்கின்றது. அப்பர் பெருங் அப்பர் காட்சி, கைலை காட்சி அவ்வளோ சிறப்பாக இருந்தது அந்த அப்பர் ஊர்வலத்திலேயே. அதற்கு பின்னாலே பிறகு பார்த்தீங்கன்னா ஐயாரப்பர் சன்னையிலேருந்து விநாயகப் பெருமான், முருகப்பெருமான், சிவபெருமான், உமாதேவியோரோடு அப்பர் கைலை காட்சி கொடுப்பதற்காக அப்பர் பெருமான் முன்பு வருவார், காத்திருப்பார். சிவபெருமானும் சக்தி தேவி வந்து காட்சி கொடுப்பாங்க. தீபாராதனை நடக்கும். அங்கே கூட ரொம்ப ரொம்ப சிறப்பாக ஆயிரக்கணக்கான, நாம் திருவையாறில் இருக்கோமோ கைலாசம் போயிட்டோமோன்னு தோன்ற அளவுக்கு பக்தர்கள்லாம் பாடுவாங்க. அங்கே இருக்கின்ற மைக்கில் கூட ஒரு ஓதுவார் பாடுவார் பாருங்க. மாதர்பிறை கண்ணி யானை மலையாள் மகளோடும் பாடி போதொரு நீர் சுமந்தேத்தி புகுவார் அதன் பின் புகுவேன் யாது சுவடு படாமல் ஐயாறு அடைகின்ற போது யாதும் சுவடு படாமல் ஐயாறு அடைகின்ற போது காதல் மடப்பிழியோடும் களிறு வருவதை கண்டேன் கண்டேன் அவர் திரு பாதம் கண்டிராததை கண்டேன் என்ற இந்த தேவாரமாகப்பட்டது நூற்றுக்கணக்கான ஓதுவார்கள், நூற்றுக்கணக்கான சிவனடியார்கள், ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தெரிந்தவர்கள்லாம் பாடுறாங்க சேர்ந்து ஒரே கோஷமாக கைலை காட்சி நேரத்தில். அப்படிப்பட்ட சிற சிறப்பான நிகழ்ச்சி அப்பர் கைலை காட்சி அமாவாசை என்று இரண்டு நாள் முன்பு நடந்தது, இருபத்தி நான்காம் தேதி. அதனால் அப்படிப்பட்ட கைலை காட்சி ஆடி மாதம் அமாவாசை அன்னைக்கு இந்த ஆண்டு முடிஞ்சிருச்சு. நிறைய பக்தர்கள் வந்திருந்தாங்க. அடுத்த ஆண்டுகளிலே சோழ நாட்டிலே திருவம்பர் என்றும் இடத்திலே சோமாசி மாவ மாறர் என்கின்ற ஒரு பெரியவர் மிக சிறப்பான வகையிலே வாழ்ந்து வந்தார். அவர் ஒரு வேதியர், அந்தண குலத்தை சார்ந்தவர். ஆகவே அந்த வேதியர் என்பதனாலே வேதங்கள் சிறப்பாக பயின்றவர். ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வணம் என்கின்ற வேதங்களை சிறப்பாக பயின்றவர். அந்தணர் குலத்துடைய அந்த மரபு தவறாமல் மேன்மை தவறாமல் வாழ்ந்து வருகின்றவர். அதே நேரத்தில் அவர் மிக சிறப்பானதொரு சிவனடியார். அவர் முறையாக யாகம் செய்வதையும் ஐந்தெழுத்து ஓதுவதையும் தூய பணியாக மேற்கொண்டார். அதாவது சிவனடியார்கள் எத்தன்மையாயினும் எப்படிப்பட்ட மனிதனாய் இருந்தாலும் ஈசனுக்கு அன்பர் என்றால் அவர் எப்படியும் இருக்கட்டும், நான் சிவபக்தன், சிவபக்தன் என்றால் அவர் தன்மையால் தான் நம்மை ஆள்பவர்கள். அதாவது நாம் வாழ்கின்றோம், அந்த சிவனடியார்கள் தான் நம்மளை வாழ வைக்கிறாங்க என்ற முறையிலே அவர் வாழ்ந்து வருகிறார். இவர் ஒரு அடியார். ஆனால் அடியாருக்கெல்லாம் அடியாராக இருந்து எப்படிப்பட்ட சிவனடியார்கள் தம்மை தேடி வந்தாலும் முதலிலே அவர்களுக்கு பாத பூஜை பண்ணுவார், நமஸ்கரிப்பார். நமஸ்கரித்து அதற்கு பிறகு அவர்களுக்கு தேவைப்படுகின்ற அமுதை மனமாற அன்பார உளமாற அந்த அமுது உண்பதற்கான ஏற்பாடுகளை செய்வார். அப்படிப்பட்ட சிறப்பானதொரு சோமாசி மார நாயனார். அதே போன்று அடியார்கள் மத்தியிலே பாராபட்சம் இல்லாமல் இருப்பார். அது ஒரு பெரிய விஷயம். ஒரு சாது பார்த்தீங்கன்னா மிக கம்பீரமாக சிறந்ததொரு ஆடையெல்லாம் அணிவித்து அலங்காரமாக வருவார்.
ஒரு அடியார் ரொம்ப சாதாரணமாக அதே காவி ஆடை சாதாரண ஆடையோடு வருவார். அவர் கம்பீரமாக வருவார், இவர் சாதாரணமாக வருவார். ஆனால் இவருக்கு தேவை சிவன் அந்த தன்மை, அந்த காவியாடை, திருநூரி விபூதி, திருநூரி பட்டை. அந்த சிவத்தோற்றத்தோடு வந்தாலே எந்த விதமான பாராபட்சம் இல்லாமல் அவருக்கு அமுது படைப்பார். ஆகையினாலே அநேகமான சிவனடிகள் அவரை நாடி வர வரத் தொடங்கியது மட்டுமல்லாமல் அந்த நாயனாரையே, சோமாசி நாயனாரையே, மார நாயனாரையே சிவனாக கருதினார்கள். சிவபெருமானாக கருதி அவரை வணங்கத் துவங்கினார்கள். இப்படிப்பட்ட சிறப்பானதொரு சோமாசி மார நாயனார். அது மட்டுமல்ல, சிவபெருமானுடைய திருவழுத்தைந்தினை, திரு ஐந்தெழுத்தினை விதிப்படி ஓதினால், அதற்கெல்லாம் ஒரு முறை இருக்கு. சாதாரண சிவநாமம் சொல்கிறது வேறு, அந்த சிவநாமத்தை விதிப்படி முறைப்படி ஓதுவதென்பது வேறு. அப்படி ஓதினால் தமது சித்தமும் தெளியும் என்ற நம்பிக்கையிலே இதனையே தொடர்ந்து நித்திய கடனாக கொண்டார். அவர் வேதியர் என்ற காரணத்தினாலே அந்த வேள்வி சிறப்பான வேள்வி சொல்லுவார்கள். அந்த வேள்விக்கு ஒரு பலன் இருக்கு, அந்த அந்தணர்களுக்கு ஒரு சிறப்பு இருக்குது இந்த பாரத நாட்டில். வேதம் ஓதுகின்ற வேதியருக்கு ஒரு மழை, நீதி காக்கும் அரசருக்கு ஒரு மழை, கற்புக்கருவும் கழுவும் கன்னியருக்கு ஒரு மழை என்று மாதம் மும்மாரி மழையை பற்றி சொல்லுவாங்க. ஆகையினாலே வேதம் போதுகின்ற வேதுவருக்கு ஒரு மழை என்று சொன்னதைப்படி அந்த அளவுக்கு சிறப்பாக வேதம் ஓதுவார். அதே மாதிரி வேதம் ஓதுவது மட்டுமல்ல, யாகத்தை வளர்ப்பார். இப்படி தொடர்ந்து அந்த சாதனையை, அந்த வேள்வியை, அந்த திரு ஐந்தெழுத்து மந்திரத்தை ஓதிக்கொண்டே வந்தார். அதே நேரத்தில் இவருக்கு சுந்தரமூர்த்தி நாயனார் மேலே பேரன்பு கொண்டார், நட்பு கொண்டார்.
நட்பு என்றால், அன்பு என்றால் அப்படிப்பட்ட நட்பு, அப்படிப்பட்ட அன்பு, அப்படிப்பட்ட பிணைப்பு. அதே போன்று சுந்தரமூர்த்தி நாயனாரும் இவர் மேல் அன்பு கொண்டார். இந்த நட்பை பற்றி, அன்பை பற்றி திருவள்ளுவர் ஒரு ஒரு செய்தியை சொல்லியிருக்கார். மிக சிறப்பான வகையிலே, உடுக்கை இழந்தவன் கைபோல் ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. அந்த நட்பு முறையிலே சொல்லியிருக்கார். அது என்னன்னு சொன்னால், நாம் சாதாரணமாக யாராக இருக்கட்டும், நீங்களாக இருக்கட்டும், நானாக இருக்கட்டும், இடுப்பில் ஒரு துண்டு கட்டியிருக்கோம். நம்மையே அறியாமல் நம்ம துண்டு அவிழ்ந்து போகுது, கீழே விழப்போகுது. உடுக்கை இழந்தவன் அவர் கை என்ன பண்ணும்? யாராவது சொல்லணுமா? உடனே உடுக்கை இழந்தவன் கை போலே அந்த அந்த துண்டை நம்முடைய கை நேராக போய் அதை வரவழைச்சி கட்டி முடித்து இறுக்கி இருப்போம். உடுக்கை இழந்தவன் கை போலே ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. நண்பனுக்கு வருகின்ற இடுக்கண்ணை இவர் பார்த்து அந்த இடுக்கணை, அந்த சிரமத்தை, அந்த துயரத்தை, அந்த இக்கட்டான சூழ்நிலையை தீர்ப்பவன் நண்பன். உடுக்கை இழந்தவன் கைபோலே ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. இவர்கள் பிறக்கின்ற காரணம், இந்த நாயன்மார்களுக்கு வாழ்க்கைக்கு முன்னாடியே இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு திருவள்ளுவர் இந்த குறளை சொன்னது போன்று சுந்தரமூர்த்தி நாயனாரும் மிக சிறப்பானது சோமாசி மார நாயனார் அந்த அளவுக்கு நட்போடு பழகி நிறைய ஆன்மீக பணிகள் தொடர்ந்து செய்தார்கள். அது மட்டுமல்ல, ஐம்புலன்களையும் அடக்கி வாழ்வதிலே அவர் ஈடுபாடு கொண்டார். ஐம்புலன்களை அடக்கி காமம், குரோதம், கோபம், மதம், மாச்சரியம் என்கின்ற ஐம்புலன்களை அடக்கி ஆறு விதமான குற்ற செயல்களை ஒடுக்கி நீக்கி சிறந்து தொடர்ந்து தாம் செய்த தொண்டு தொடர்ந்து செய்ததன் காரணமாக இதன் மூலமாக பெறுதற்கரிய பெரும் பேரான சிவலோக பதவி அடைந்தார். சிவபெருமான் மகிழ்ந்து இவரை சிவலோக பதவி அடைந்தார். சிவனுடைய நிலையிலே சென்று, சிவபெருமான் நிலையிலே சென்று திருக்கைலாயத்திலே இளைப்பாறினார். இந்த அளவிலே சோமாசி மார நாயனாருடைய கதைகளை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். வான்முகில் வழாது பெய்க, மதிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க.
குறைவிலாதுயிர்கள் வாழ்க. நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைக்குள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். அனைவருக்கும் வணக்கம். அடுத்த வாரத்திலே அடுத்ததொரு சிவனடியாருடைய நிகழ்ச்சியிலே நாம் அனைவருமே சந்திப்போமாக.